அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாருக்குமே தோன்றும் ஒரு கேள்விக்குண்டான விடையை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். அது என்னன்னா, அல்லாஹ் கருணையாளன் அப்படின்னாக்கா இந்த உலகத்துல ஏன் துன்பம்ங்கிற ஒரு விஷயம் இருக்குது, அதுவும் ஏன் நல்லவர்களுக்கே கஷ்டம் வருது? இதை பற்றி அல்லாஹும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன சொல்லியிருக்காங்க, இதற்குண்டான ஆறுதலான வார்த்தைகள் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பற்றி அல்லாஹ் தாலா தன்னுடைய திருக்குர்ஆன்ல தெளிவாக என்ன சொல்றான் அப்படின்னா, உங்கள எவர் செயல்களால் ரொம்பவுமே அழகானவர் என்பதை சோதிப்பதற்காக அவன் மரணத்தையும் வாழ்வையும் படைத்தான். மேலும் அவன் மிகைத்தவன், மிக மன்னிப்பவன் என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருக்குர்ஆன்ல சொன்னது மூலியமாக இந்த ஒரு வசனத்திலிருந்து நம்ம என்ன ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, வாழ்க்கையில சுகமும் துன்பம் இரண்டுமே ஒரு சோதனை தான். மேலும் துன்பம் அப்படிங்கிறது ஒரு பொறுமைக்குண்டான சோதனை. அதாவது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன சொல்றான்னாக்கா, நாங்கள் உங்களை பசி, பயம், செல்வம் இழப்பு, உயிர் விளைச்சல் ஆகியவற்றால் சோதிப்போம், பொறுமை உள்ளவர்களுக்கு நற்செய்தி கூறுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கான். சோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை கொண்டெல்லாம் அல்லாஹ் சோதிக்கிறானே தவிர நம்மளை கஷ்டப்படுத்துறதுக்காக அப்படிங்கிறது கிடையாது. இந்த சோதனை மூலம் அல்லாஹ் தஆலா நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறது பொறுமை தான். பொறுமையோடு நம்ம இருந்தோம்னாக்கா அதற்கு பின்பு நற்செய்தி உண்டு என்று அல்லாஹ் தஆலா நமக்கு வாக்கு கொடுத்திருக்கான். மேலும் இந்த துன்பம் வர்றது எல்லாமே நம்மளுடைய பாவத்தை மன்னிக்கிறதுக்காக உள்ள ஒரு விஷயமாக இருக்குது. இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முஸ்லிமுக்கு வரக்கூடிய எந்த ஒரு நோய், துக்கம் எதாக இருந்தாலும் ஒரு முள் குத்தப்பட்டா கூட அல்லாஹ் அவனுடைய பாவங்களை மன்னிக்காமல் இருப்பதில்லைன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. சோ நமக்கு வரக்கூடிய துன்பத்தெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கணும்னாக்கா, அந்த துன்பத்தை கொண்டு நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது அப்படின்னு நினைச்சு நம்ம அதை பொறுமையோடு ஏற்றுக்கொள்ளணும். மேலும் துன்பம் வரும்போதுதான் ஒரு அடியான் என்ன செய்யறான்னாக்கா அல்லாஹ்வை நோக்கி திரும்புறான். அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருக்குர்ஆன்ல சொல்லியிருக்கான், நாங்கள் அவர்களுக்கு சிறிய தண்டனைகளை கொடுத்தோம், அவர்கள் திரும்புவார்கள் என்று. பல சமயம் கஷ்டம் தான் நம்ம அல்லாஹ் கிட்ட நோக்கி கொண்டு செல்கிறது. ஏன்னா நம்ம நல்லபடியா இருக்கிற போது அல்லாஹ்வை நினைக்கிறத விட நம்மள அதிகமானவங்க கஷ்டம் வந்தாதான் அல்லாஹ் கிட்ட போய் அல்லாஹ் பக்கம் திரும்புவாங்க. சோ இது கூட இந்த மாதிரியான துன்பமும் சோதனையும் வர்றது கூட அல்லாஹ்வின் பக்கம் திரும்புறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாகவும் ஒரு பாக்கியமாகவும் தான் நம்ம எடுத்துக்கணும். மேலும் மறுமைக்குண்டான நன்மையாக அந்த சோதனைங்கிறது அமையுது. எப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருக்குர்ஆன்ல சொல்லியிருக்கான், நிச்சயமாக பொறுமை உள்ளவர்களுக்கு அவர்களின் நன்மை அளவில்லாமல் வழங்கப்படும் என்றும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் யாரை நேசிக்கிறானோ அவரை தான் அதிகமாக சோதிப்பார் என்று. சுப்ஹானல்லாஹ். அப்ப இந்த சோதனை வரும் பொழுது நம்ம நினைக்கக்கூடிய ஒரு விஷயம், அல்லாஹ் தஆலா நம்மளை நேசிக்கிறான் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னாக்கா அல்லாஹ் தஆலா நம்மள்ட்ட எதிர்பார்க்கறது எல்லாமே இந்த பொறுமையை மட்டும்தான். சோ இந்த மாதிரியான சோதனைகள் எல்லாமே நமக்கு அல்லாஹ் மூலியமா ஏற்படக்கூடிய கோபம் கிடையாது, அல்லாஹ்வுடைய அன்புங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த உலகம் நிரந்தரம் அல்ல அப்படிங்கிறதையும் இந்த சோதனை மூலியமா நம்ம புரிஞ்சுக்கணும். என்னன்னாக்கா, நமக்கு சோதனை ஏற்படும் பொழுது நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த சோதனைங்கிறது நமக்கு நிரந்தரமான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு இந்த உலகமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கும் போது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சோதனையா நமக்கு நிரந்தரமாக இருந்துட போகுது. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருக்குர்ஆன்ல சொல்லியிருக்கான், இந்த உலக வாழ்க்கை ஒரு விளையாட்டு பொழுதுபோக்கு மட்டுமே, மறுமைதான் உண்மையான வாழ்க்கை என்று. சோ இந்த வரக்கூடிய துன்பம் எல்லாமே தற்காலிகமானதுதான். இதற்கான பரிசு நமக்கு மறுமையில தான் நிரந்தரமா கிடைக்கும். உதாரணமா எடுத்தோம்னா, இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லாம போச்சு அப்படின்னாக்கா நம்ம கசப்பான மருந்து கொடுக்கிறோம். அப்போ அந்த குழந்தைக்கு அது பிடிக்காது. ஆனா அந்த மருந்து தான் அவனை குணமடையறதுக்கு உதவி செய்யும். அதே மாதிரிதான் துன்பம் நமக்கு உடனடியாக கஷ்டம் தரலாம். ஆனா அது நமக்கு நன்மையும் மறுமையில பெரிய பரிசையும் தரும். சுபஹானல்லாஹ். நம்மளுக்கெல்லாம் அதிகமா ஒரு யோசனை ஒண்ணு வரும். என்னன்னா, ஒருத்தன் நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து அநியாயம் அவ்வளோ பண்ணுவாங்க. அதாவது ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னாக்கா ஆண்கள் பண்ணக்கூடிய அநியாயம் என்ன? மதுக்கு அடிமையாகிறது, புகைப்பிடிக்கிறது, பெண்களுடைய மோகம், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஆண்கள் அடிமையாவாங்க, அநியாயம் பண்ணுவாங்க. அதே பெண்கள் எடுத்தோம்னாக்கா பிறரை பார்த்து பொறாமப்படுறது, கெட்ட எண்ணம் கொண்டவங்களாக இருக்கிறது, சூழ்ச்சி செய்யறது, சதி பண்றது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் பெண்கள்கிட்ட இருக்குது. இப்ப பெண்களும் நாங்க ஆண்களுக்கு எந்த விதத்திலையும் குறைஞ்சவங்க இல்லைன்னு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த கெட்ட பழக்கங்களும் பெண்களுக்கு இப்ப சர்வசாதாரணமாக நிறைய அல்லாஹ் பாதுகாத்த பெண்களை தவிர நிறைய பெண்கள் வழி தவறி எல்லாத்துலயுமே போயிட்டு இருக்காங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்ம எல்லாம் நினைப்போம், அதாவது அவங்கெல்லாம் நினைவு தெரிஞ்ச நாள் இருந்து அவங்க அநியாயம் பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் எதுவுமே வராது. இன்னும் சொல்ல போனாக்கா சில பெண்கள் அவ்வளவு சூழ்ச்சி செய்வாங்க, குடும்பத்தை பிரிப்பாங்க, நிறைய ஒரு வில்லங்கமான விஷயங்கள் எல்லாம் செய்வாங்க. அவங்க முகத்துக்கு முன்னாடி ஒரு நல்லவங்க மாதிரி வேஷம் போட்டுட்டு பின்னாடி அவ்வளவு ஒரு கர்வம் பிடிச்சவங்களாகலாம் இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு சோதனையும் கவலையுமே வராது. அவங்க பாவத்தை அவங்க பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நல்லவங்க ஏதாவது ஒரு சின்னதா தன்னை மீறி தனக்கு தெரியாம தவறுதெல்லாம் ஏதாவது ஒரு தவறு செஞ்சுட்டாலோ இல்ல ஒரு சின்ன பாவம் செஞ்சுட்டா கூட உடனே அவங்களுக்கு புத்தி வர மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடக்கும். இப்ப அவங்க நினைப்பாங்க, அநியாயம் பண்றவங்க எல்லாம் காலங்காலமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் எந்த சோதனையும் வரலையே, நான் தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டேன், அதுக்கே எனக்கு இவ்வளவு பெரிய சோதனை வருது அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு தெரியாம நீங்க செஞ்ச, நீங்க நல்லவங்களா இருந்து உங்களுக்கு ஒரு சின்ன சோதனை வந்துருச்சா, அல்லாஹ் கொடுத்துட்டானா, ரொம்பவுமே சந்தோஷப்படுங்க. ஏன்னா அல்லாஹ் உங்களை அந்த தப்புல இருந்து மீட்கிறதுக்காகவும் அந்த தப்பை திரும்பவும் செய்யாம இருக்கிறதுக்காகவும் தான் அல்லாஹ் உங்களுக்கு உடனடியா புத்தி கொடுத்துட்டானே, அதை நினைச்சு நீங்க சந்தோஷம் தான் படணும், அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லணும். தப்ப திரும்ப திரும்பவும் செஞ்சிட்டு இருக்க மக்களுக்கு சோதனை வரலையே, அவங்களுக்கு புத்தி கொடுக்கலையே அல்லான்னு அதை நினைச்சு நம்ம கவலைப்படக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா கால அவகாசம் கொடுக்கறான். அந்த கால அவகாசத்துக்குள்ள அவங்க தன்னை திருத்திக்கணும், அவங்களுடைய தவறுகளை உணரணும். அப்படி உணராம இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய மரணம் எப்ப வேணாலும் வரும். கண்டிப்பாக இங்க இல்லைனாலும் மறுமையில அவங்க பதில் சொல்லியே ஆகணும். ஆனா உங்களை மாதிரி ஒரு நல்லவங்களுக்கு ஒரு சின்ன தவறுக்கே அல்லாஹ் தஆலா சோதனையும் கஷ்டத்தையும் புத்தியும் கொடுக்கறானா, அதை நினைச்சு நீங்க சந்தோஷப்பட்டு அந்த தவறுகளை திருத்தி கொண்டு திரும்பவும் தவறுகள் செய்யாத அளவுக்கு புத்தியை கொண்டு நம்ம வாழணும். அதனால துன்பம் வருகிறது என்பதற்காக அல்லாஹ்வின் கருணையும் குறையல, மாறாக அது ஒரு சோதனை, பாவத்திற்கான மன்னிப்பு, நன்மைக்கான பாதை, மறுமை வாழ்க்கையில் நமக்காக மிகப்பெரிய பலன் காத்திருக்கிறது. சுபஹானல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க தொடர்ந்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு சடன் நோட்டிபிகேஷன்ல காட்டும். இன்ஷா அல்லாஹ்.
மற்றவர்களுக்கும் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை ஷேர் பண்ணோம்னாக்கா அதுக்குண்டான நற்கூலியை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்ம அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அடுத்து வேற ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னாக்கா அதை கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. அதற்குண்டான விளக்கத்தையும் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.